வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கிளிநொச்சி ஏனையின் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற நான்கு பரப்பு காணியுடன் கூடிய சிறிய வீடொண்டை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணியும் சிறிய வீடும் எங்க அமைஞ்சிருக்கு என்றால் கிளிநொச்சி ஏனையின் வீதியிலிருந்து சரியாக ஐம்பது மீட்டர் தூரத்திலும் அறிவியல் நகரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த காணியும் வீடும் அமைஞ்சிருக்கு. இது ஏனையின் வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த காணிக்குள்ள அமைஞ்சிருக்கிற ஒரு சிறிய வீடு. இது இடைக்கால வீடு. நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்க முடியலை. நாங்கள் காணியோட மற்ற பகுதிகளை சுத்தி பார்ப்போம். இந்த பகுதி வந்து நல்ல ஒரு நீர்வளம் கொண்ட பகுதியாக அமைஞ்சிருக்குது. எல்லா மரங்களுமே வளரக்கூடிய ஒரு மண் வளத்தை கொண்டிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட பின்பகுதியால் அப்படி சுத்தி ஃபுல்லா காணியை பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நான்கு பரப்பு காணிகளாக அமைஞ்சிருக்கு. அதாவது கால் ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டோட கிணறு. வீட்டோட அருகாமையில் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்களும் நிற்க, சிறிய தென்னங்கன்றுகளும் நிற்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த காணியோட மூலப்பகுதியில் ஒரு மலசில கூடமும் கட்டியிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். நான்கு பரப்பு காணிங்கிறதால பெரிய இடவசதியில கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து உறுதி காணி தான். இது பெர்மிட் காணி இல்லை. புதிதாக உறுதி வழங்கப்பட்ட காணிகளில் ஒன்றாக இது அமைஞ்சிருக்குது. இதுல இருந்து பார்க்கல உங்களுக்கு ஏனையின் வீதியில போற வாகனங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏனையின் வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இது அமைஞ்சிருக்கு. ஏனையின் வீதியில வாகனங்கள் போறதை நாங்கள் இங்கிருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த காணியோடையும் இந்த சிறிய வீட்டோடையும் விலை விவரம் என்னென்று பார்ப்போம். இந்த நான்கு பரப்பு காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்றால் நீங்கள் திரையில தெரிய எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கு என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போகிற காணொலிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.